இந்த கூட்டத்தை கூட்டப்பட்டிருக்கு. ஏன் இவ்வளவு பெரிய ஒரு கன்ஃபியூஷன்? நான் ரொம்ப சிம்பிளான ஒரு
அவருக்கு வேற எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது.
Peter Alphonse, உங்களிடமிருந்தே தொடங்குறேன். ஒரு ரெண்டு மூணு நாளாவே இதை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். பிரதமர் தொடர்ந்து சொல்வது மக்கள் சொத்துக்களை காங்கிரஸ் பறித்து கொள்ளும் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை தொடர்ந்து முன்வைக்கிறார், குற்றச்சாட்டை. அதை எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
இல்ல, அதாவது முத பிரதமர் வந்து கடந்த ஒரு ஒரு வாரமாக அவர் பேசி வருகின்ற பேச்சுக்களும் அவருடைய தேர்தல் பரப்புரையும் இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு தரத்தையே மிகவும் கீழே தரம் தாழ்த்தி இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். உலகத்தினுடைய மிகப்பெரிய செயல்படும் ஜனநாயகம் என்கிற பெருமையை தாங்கியிருக்கிற இந்த தேசத்தினுடைய பிரதமர் தேர்தல் பரப்புரை என்கிற பேரில் ஒரு குறிப்பிட்ட தரப்பு மக்கள் மீது வந்து ஆபாசமான சொற்களை அள்ளி வீசுவதும், நிதானம் தவறி பேசுவதும், உண்மைக்கு புறம்பான தகவல்களையும் சொல்லப்படாத செய்திகளையும் சொல்றது போல அவர் பேசுவதுதான் வந்து இந்த தேர்தல் பரப்பு பரப்புரையுடைய உச்சக்கட்ட ஆபாசம். இன்னைக்கு அவர் பிரதமர் சொல்லுகிற அந்த கருத்துக்கு வந்து அந்த அந்த தகவல்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தனது தேர்தல் அறிக்கையை முன்வைத்து தான் இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்கிறது. அந்த தேர்தல் அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இவர் வந்து இது எந்த இடத்துல வந்து தனியாரோட சொத்துக்களை எடுத்து இந்த தேசத்தில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறார்கள்னு சொல்றார். இட ஒதுக்கீட்டை எடுத்து ஒடுக்கப்பட்ட பட்டியலின பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய இட ஒதுக்கீடு எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறேன்னு சொல்றார். எந்த இடத்திலேயாவது இதை பற்றி யாராவது ஒரு காங்கிரஸ் தலைவர் பேசியிருக்கிறாரா? அல்லது காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறதா? காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரம் பெற்ற செய்தி தொடர்பாளர்கள் தொடர்பாளர்கள் இதை பற்றி கருத்து சொல்லியிருக்கிறார்களா என்றால் அவர் ஒரு இடத்துல கூட அதை மேற்கோள் காட்ட முடியாது. நான் உதாரணமா வந்து இன்னைக்கு வந்து அவர் மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து அவரோடு களம் கண்டிருக்கக்கூடிய ஆதித்யநாத் வந்து என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்தியா முழுவதும் ஷரியத் லாவை வந்து இஸ்லாமியருடைய சட்டத்தை வந்து இந்தியா முழுவதுக்கும் அமுல் செய்து விடுவார்கள்னு சொல்றாரு. அதற்கு பிறகு வந்து அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, உடனே வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வரியை, அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு தந்தைக்கு இருக்கின்ற சொத்துக்கள் மீதான அதை மகனுக்கோ பரம்பரை சொத்து வரி, இதை வந்து உடனே எடுத்து அந்த சொத்துக்களை முழுவதும் அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்னு பேசுறார்.
பரம்பரை சொத்து வரி,
இதற்கு என்ன ஆதாரம் என்று நீங்க கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில வந்து இதை பற்றி எங்கேயும் ஒரு இடத்துல கூட சொல்லப்படலை. பேஜ் முப்பதுல என்ன சொல்லுது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை? Congress will provide jobs by filling up to thirty lakh vacancies in government post. Congress will not increase any tax on middle class throughout its term. இந்த சாலம் பிராமிஸ வந்து காங்கிரஸ் கட்சி கொடுக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, பெரிய பணக்காரர்களிடம் வந்து வரியை போடுவோம்னு சொல்றதுக்கு அவருக்கு பயமா இருக்கு. அதனால தன் முன்னாலே உட்கார்ந்து இருக்கின்ற ஏழை எளிய மக்களை பார்த்து, கூட்டி வரப்பட்ட ஜனங்கள் அவர்கள், அவர்களை பார்த்து சொல்றாரு, உங்க தாலியெல்லாம் அறுக்க போறாங்க, உங்கள் பணத்தை எடுத்து அரசாங்க ஊழியர்களை பார்த்து சொல்றாரு, உங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணி எல்லாம் வரி மூலம் எடுத்து அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. அதுக்கு பிறகு என்ன சொல்றது மூணாவதுன்னா, Congress will support small businesses so all the nation's resources don't get sold to billionaires like Adani. இது பேஜ் இருபத்தி எட்டுல இருக்கு. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றதுன்னா, இந்த நாட்டில் சிறு குறு நடுத்தர தொழில்களை வந்து வளர்த்து எடுப்போம், அதற்கான ஆதரவுகளை கொடுப்போம். எதற்காக அந்த ஆதரவுகளை கொடுக்கிறோம்னு சொன்னா, இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அரசாங்கத்தினுடைய ஆதரவு அதானி போன்ற பில்லியனர்களுக்குத்தான், மகா கோடீஸ்வரர்களுக்குத்தான் இருக்கிறது. அந்த நடைமுறையை மாற்றி சிறு குறு நடுத்தர தொழில்களை வளர்த்து எடுப்போம்னு சொல்லி இதுதான் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கு. நான் நண்பர் அர்ஜுனமூர்த்தி அவர்கிட்ட கேட்கிறேன், அவருக்கு வந்து அவர் அதிகமா அந்த தேர்தல் அறிக்கையை ஃபாலோ பண்ணிட்டு வர்றார். எந்த இடத்துல வந்து இன்னைக்கு பிரதமர் பேசிய வார்த்தைகள் அந்த தேர்தல் அறிக்கையில இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா, என்னோட தேர்தல் அறிக்கை இருக்கிறது, நம்ம ரெண்டு பேரும் வந்து அதை வந்து செக் பண்ணிக்கலாம். ஆனால் அதே நேரத்துல பிரதமர் வந்து மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு மூணு மாசமா விளம்பரம் பண்ணாங்கல்ல, அதுல தேர்தல் அறிக்கையில ஒரு கேரண்டி கூட இடம் பெறல.
இல்ல இருபத்தி இருபத்தி ஓராவது திரு PeterAlphonse இருபத்தி ஓராவது பேஜ்ல, இந்த இருபத்தி எட்டாவது பேஜ்ல இந்த வெல்த்தை வந்து நாங்க கணக்கிடுவோம், எங்க இருக்கு அப்படின்றதெல்லாம் கணக்கிட்டு அதை பகிர்ந்தளிப்போன்றதுல தான் சிக்கல் வந்துருச்சா?
சொல்லுங்க.
அதை தான் பிரதமர் அந்த வரிகளை பிடிச்சிக்கிட்டு தான் உங்களை டார்கெட் பண்றாரா?
இல்ல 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 இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் ரிப்போர்ட் வந்து நமக்கு வந்திருக்கு. அதில் உள்ள ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன் என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற மோஸ்ட் அன்ஈக்குவல் கண்ட்ரி நம்ம நாடுதான்ங்கிற தகவல் வந்திருக்கிறது. இந்த நாட்டுல வந்து உலகத்துல இன்னைக்கு மிகவும் சமச்சீரற்ற அதிகமான ஏற்றத்தாழ்வுகள் உள்ள, வறுமையும் ஒரு பக்கம் அதிகம், செல்வத்தினுடைய சேர்ப்பும் ஒரு பக்கத்துல அதிகம், அதை போன்ற நாடுகளில் இன்று முதல் இடத்துல இருப்பது இந்தியா.
ம்
அப்ப இந்த தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறதுன்னா, இதை வந்து இதற்கு என்ன காரணம் இவ்வளவு பெரிய ஏற்றத்தாழ்வு இருப்பதற்கு? அதாவது வளர்ச்சியும் முன்னேற்றமும் கடந்த பத்து ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளில் கோடீஸ்வரர்களை அதிகப்படுத்தி இருக்கிறது. உலகமகா கோடீஸ்வரர்கள் இந்தியாவில் தான் இருக்கிறார்கள், உலகமகா ஏழைகளும் இந்தியாவில் தான் இருக்கிறார்கள்.
ம்
இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு இந்தியா வந்து ஒரு வந்து ஒரு ஒரு அமைதியான சுமூகமான ஜனநாயகமாக இருக்க முடியாது. இந்த ஏற்றத்தாழ்வு பெரிய சமூக கொந்தளிப்பு கொண்டு விடும். அதைத்தான் காங்கிரஸ் கட்சி என்ன சொல்கிறது என்று சொன்னால், அதற்கான எங்கே where we have gone wrong, வளர்ச்சி வந்திருக்கிறது, முன்னேற்றம் வந்திருக்கிறது, உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் நம்முடைய பொருளாதாரம்.
ஓகே ம்
ஆனால் மனித வளர்ச்சியில எங்க இருக்குன்னா உலகத்தினுடைய நூத்தி முப்பத்தி ஐந்தாவது இடத்துல இருக்குது. நம்ம விட பங்களாதேஷ், நம்ம விட ஸ்ரீலங்கா, நம்மளை விட நேபாள் போன்ற சிறிய நாடுகள் கூட மனித வளர்ச்சி மேம்பாட்டு குறிகளில் நம்மை விட முன்னேறி இருக்கிறது. அப்போ பொருளாதார வளர்ச்சி என்பது தனி மனிதர்களையும் ஏழைகளையும் சென்று அடையவில்லை. அது வந்து ஒன் பெர்சன்ட் கிட்ட மாட்டிடுச்சு. அவங்க தான் நாற்பது பெர்சன்ட் பொருளாதாரத்தை கையில் வைத்திருக்கிறார்கள்.
ஓகே
இதை வந்து சமன் செய்வதற்கு எதை போன்ற நடவடிக்கைகள், அதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையுடைய நோக்கம்.
ம்
நான் என்ன சொல்றேன், Prime Minister has to address this issue.
okay
அவர் இதைத்தான் பேச வேண்டும் இன்னைக்கு தேர்தலில். அவர் இந்த கரீப் கல்யாண் திட்டத்துல ஒரு எட்டு அஞ்சு கிலோ அரிசியை கொடுத்துறதுனால அதை சரி பண்ண முடியாது.
பேசலாம் திரு பீட்டர் அல்போன்ஸ். ம்
அதுக்கு வேற ஆக்டிவிட்டிஸ் வேணும், திட்டங்கள் வேணும்.
பேசலாம். அல்போன்ஸ் அவர்கள் பேசணும் அப்படின்னு இதை திரு அர்ஜுனமூர்த்தியே கோடிட்டு உங்களை பேச சொல்றாரு பீட்டர் அல்போன்ஸ்.
அதாவது இல்ல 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 அதாவது நான் சுப்பிரமணியன்ட்ட வந்து ஒரு கிளாரிட்டி வாங்கிக்கிறேன்.
ம்
அதாவது ஆகஸ்ட் வந்து எயித் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அன்னைக்கு வந்து பார்லமெண்ட்ல வந்து நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து ரிப்ளை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாருன்னா, banks have written off bad loans worth about fourteen point five six lakh crore in the last nine financial years between two thousand fourteen to two thousand twenty three. அந்த பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான் பதினாலு புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடி ரூபாயை தள்ளுபடி பண்ணியிருக்கிறதாக நீங்க வந்து பார்லமெண்ட்ல அது வந்து அந்த யூபா கவர்மெண்ட் இருந்த லோனை பற்றி அதுல மென்ஷன் கிடையாது. அது வந்து ரீஸ்ட்ரக்சர் பண்ணப்பட்டது. அது வந்து அந்த கணக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அப்போ பேட் லோன் வந்து என்பிஏ வந்து டூ லேக்ஸ் அண்ட் ஆட் தான்.
ஓகே ம் சரி
ஆனா இந்த பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் between two thousand fourteen and two thousand twenty three.
Subramanian
அதுதான் பார்லிமெண்ட்ல கொடுத்திருக்கிற ரிப்போர்ட்.
சொல்லிட்டாரா திரு பீட்டர் அல்போன்ஸ்?
இல்ல, அதாவது நண்பர் அர்ஜுனமூர்த்தி வந்து சில விஷயங்களை வந்து கிளியர் பண்ணணும். அதாவது தோழர் தியாகு வந்து ஒரு அருமையான கேள்வி கேட்டார். சொத்து இருக்கிறவங்ககிட்ட தானே சொத்தை எடுக்க முடியும், இந்த நாட்டுல எண்பத்தைந்து விழுக்காடு மக்கள்கிட்ட சொத்தே இல்லையே அப்படின்னு ஒரு அருமையான ஒரு தகவலை வந்து இன்னைக்கு மக்களோடு பகிர்ந்து கொண்டார்.
கரெக்ட். அதுல அவர்
இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, முடிச்சிடறேன் அர்ஜுனமூர்த்தி, முடிச்சிடறேன். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, அரசாங்கத்தினுடைய இன்கம் ரெவென்யூ அது வந்து இந்த நாட்டினுடைய செல்வம், அதன் மேல who has got the first claim, அரசாங்கத்தினுடைய வருவாய், வரி வருவாய், அதுல வந்து யாருக்கு வந்து முதல் கிளைம் இருக்கு? இந்த நாட்டில் இருக்கிற தோழர் தியாகு சொன்ன சொத்தே இல்லாத எண்பத்தைந்து விழுக்காட்டுக்கா? இல்ல அவர் சொல்றாருல, அதாவது பெரிய ரிச் பீப்புள் வளர்ந்தாதான் நம்ம அதை செய்ய முடியும்னு சொல்லி ஒரு நாலைந்து பேர் மோடியினுடைய நண்பர்கள்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு உதவி பண்ணுவதால. ஒரே உதாரணம், ரிசர்வ் பேங்க்ல வந்து ரெண்டரை லட்சம் கோடி இருந்தது ரிசர்வ் நிதியா.
அதை வந்து கொரோனா முடிஞ்ச உடனே அதை வித்ட்ரா பண்ணாங்க இந்த இந்த கவர்மெண்ட். இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றுல வழக்கமா டிவிடெண்ட் தான் ரிசர்வ் பேங்க் வந்து ஒன்றிய அரசுக்கு கொடுக்குமே ஒழிய ரிசர்வ் வங்கி வச்சிருந்த ரிசர்வ் வங்கி நிதியை ரெண்டரை லட்சம் கோடி டிரா பண்ணாங்க. அப்போ எல்லாரும் என்ன அரசியல் கட்சியை கோரிக்கை வச்சாங்கன்னா, அதை வந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பிலோ பவர்ட்டி லைன் மக்களுக்கு வந்து தொகையா கொடுங்க, கேஷ் டோலா கொடுங்க அப்படின்னு சொன்னோம். ஆனா என்ன செய்தாங்கன்னா கார்பரேட் டாக்ஸை வெய்வ் பண்ணி அதற்கு காம்பன்சேட் பண்ணாங்க. அதை பண்ணாங்களா? அதுதான் சரித்திரம். இப்போ வந்து அக்குமுலேஷன் ஆஃப் வெல்த்ங்கிறது இருக்கு பாருங்க. அதை வந்து நண்பர் அர்ஜுனமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, அதை வந்து தொழில் வளர்ச்சின்னு சொல்றாரு. அது வந்து வீக்கம், அது வந்து வளர்ச்சி அல்ல, அது வந்து தேசத்துக்கு இல்ல ஆரோக்கியமற்ற வீக்கம்.
சரி, ம்
நீங்க ஒரே ஆளிடம் வந்து இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை துறைமுகங்கள் இருப்பதும், ஒரே நபரிடம் இந்த நாட்டினுடைய அத்தனை விமான நிலையங்கள் இருப்பதும், ஆயுத உற்பத்தியில் இருந்து அணுகுண்டு விஞ்ஞானம் வரை ஒரு தனித்தவர் தொழிலதிபர்கிட்ட கொடுப்பதும், அவரோடு சென்று வெளிநாடுகளுக்கு சென்று
பேசலாம்.
ஏன் இந்த எண்ணமெல்லாம் ஏன் டாடா பிர்லா காலத்துல காங்கிரஸ்க்கு வரல?
அவர்களை கூட அழைத்து சென்று அவர்களோடு ஒப்பந்தம் போட்டுக் கொள்வதும், இதெல்லாம்
இந்த கேள்வி ஆர்கே ஒரு இடைவேளைக்கு பிறகு நம்ம பேசலாம்.
இந்த டாடா பிர்லா காலத்துல காங்கிரஸ் தானே ஆண்டது,
காத்திருங்கள், ஒரு இடைவேளை எடுத்துக்கலாம். ஆர்கே அதுக்கு பதில்
நீங்க
அதுல
சொல்வார்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல
காத்திருங்க
ஏன் வரல? அதுல வந்திருக்கலாம்ல. டாடா பிர்லா காலத்துல இதே எண்ணம் வந்திருக்கணுமே.
காத்திருங்க, ஒரு இடைவேளை எடுத்துட்டு பேச. ஆர்கே, உங்களுடைய நிறைவு கருத்து.
Vijay, I have not completed.
அது ச-
ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன்.
அது திரு பீட்டர் அல்போன்ஸ் சுருக்கமா. திரு பீட்டர் அல்போன்ஸ் சுருக்கமா ப்ளீஸ்.
அதாவது இப்போ நம்ம சொல்றது வந்து காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை.
சொல்றது வந்து காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கை சொல்றது வந்து accumulation of wealth in select individuals. அதுக்கு ஒரே ஒரு டேட்டா தான். அதாவது பத்தாயிரம் நபர்கள் இந்தியர்கள்ட்ட ஒரு நபருக்கு அவர்கள்ட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபது கோடி இருக்கு. Ten thousand people they own each two thousand two hundred and sixty crores each. இது வந்து எவ்வளவு வந்து ஒரு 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 நாட்டில் நடக்கக்கூடாத அக்குமுலேஷன் ஆஃப் வெல்த், அதை வந்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு தான் சொல்றோம்.
ஓகே,
அதுல நிறைய
சரி,
இவர் சொல்றது மாதிரி ஒரு வீட்டு இருக்கவன்ட்ட கொடுத்து ரெண்டு வீட்டுல இருக்கவன்ட்ட கொடுக்க கொடுத்து காங்கிரஸ் கட்சி சொல்லல.
பொலிட்டீஷியன் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
அப்படி மக்களை வந்து பயங்காட்ட வேண்டாம்னு நாங்க பணிவா கேட்டுக்கொள்றோம்.
திரு ஆர்கே.